சைனாவினுடைய ஆளுங்கட்சி Communist Party of China India வந்திருக்கிறாங்க. பிஜேபியினுடைய தலைமை அலுவலகத்துக்கு போய் அங்க சில முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. அதே கையோட RSS தலைமை அலுவலகத்துக்கு போய் அங்க சில மூத்த தலைவர்களை சந்திச்சு பல மணி நேரங்கள் பேச்சுவார்த்தைகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. ட்ரம்ப் தொடர்ந்து இந்தியா மீது வரி விதித்து கொண்டு வருகிறார். இந்தியாவையே அவமானப்படுத்துகிறார். இந்தியாவை பல நெருக்கடிக்கு உள்ளாக்கிக்கிட்டு வராரு. இந்த நேரத்துல சைனாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய டெலிகேஷன்ஸை பாஜக கட்சி அலுவலகத்துல ஏன் சந்திக்கணும், RSS தலைமை அலுவலகத்துல ஏன் சந்திக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி கேள்வி கேட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய பல பகுதிகள், அருணாச்சல் பிரதேசத்திலிருந்து கல்வான் பள்ளத்தாக்குல இருந்து 2020 என்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்ததுன்னு தெரியும். இப்பொழுது சைனாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆளுங்கட்சி நிர்வாகிகளை பாஜக கட்சி தலைமை அலுவலகத்திலையும் RSS அலுவலகத்திலையும் ஏன் சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மர்மம் இருக்கு. அதை பத்திய ஒரு கேள்வியை காங்கிரஸ் கட்சி கேட்டிருக்கிறாங்க. இதை பற்றி ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. சைனாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய டெலிகேட்ஸ் பிஜேபியினுடைய தலைமை அலுவலகத்துல சந்திச்சு, தலைமை அலுவலகத்துல இரண்டு முக்கிய நிர்வாகிகளை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுங்கட்சி, அந்த கட்சியிலிருந்து பாத்தீங்கன்னா இரண்டு மிக முக்கியமான நபர்கள். அதுல பிரைமரியா இருக்கக்கூடியது சன் ஹயான் அப்படிங்கிறவர், vice minister of international department of CPC, Communist Party of China, அந்த கட்சியினுடைய வைஸ் மினிஸ்டர், இன்டர்நேஷனல் அஃபேர்ஸை பார்த்துக்கக்கூடியவங்க. அதோட சேர்த்து சைனாவினுடைய அம்பாசிடர் டு இந்தியா ஜூ ஃபெங்காங் அப்படிங்கிறவரும் அவரோட சேர்ந்து அந்த மீட்டிங்ல பங்கேற்றிருக்கிறார். ஸோ பிஜேபிக்குள்ள யாரை சந்திச்சாங்க அப்படிங்கிறது வெளியில வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபியினுடைய ஜெனரல் செக்ரட்டரி, பார்ட்டியினுடைய ஜெனரல் செக்ரட்டரி அருண் சிங், அப்புறம் வந்து விஜய் சத்துவா வாலே அப்படிங்கிற பிஜேபியினுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துக்கக்கூடியவர். இது வந்து கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய நிர்வாகிகள். அவர்களை சைனாவை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய சில டெலிகேட்ஸும் சைனாவினுடைய இந்தியாவிற்கான தூதரும் சந்திச்சிருக்கிறாங்க. சந்தித்து என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரு நாடுகளுக்கிடையே இரண்டு நாட்டிலையுமே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி தரப்பு நிர்வாகிகள் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. கம்யூனிகேஷனை டெவலப் பண்றது, இரு நாடுகளுக்கிடையே இருக்கக்கூடிய உறவுகளை வந்து டெவலப் பண்றது போன்ற விஷயங்களை வந்து பேசினதாக சொல்றாங்க. ஒருபுறம் அருணாச்சல் பிரதேசத்துல பல ஆயிரம் கிலோமீட்டரு, பல நூறு கிலோமீட்டரு இடம் இந்திய பகுதிகளை வந்து சைனா ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி பல தடவையும் நாடாளுமன்றத்துல வந்து விவாதம் நடத்தின எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பினாலும் அதை பத்தி கண்டுக்காம இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு புறம் கல்வான் பகுதியில் 2020 எப்படி இந்திய வீரர்களுக்கும் சைனா வீரர்களுக்கும் சண்டை வந்து அதில் இந்திய வீரர்கள் பலரும் கொல்லப்பட்டாங்க. அந்த சம்பவத்திலிருந்து பல்வேறு விஷயங்கள் வந்து சைனா அரசோடு வந்து நம்ம வந்து பல பேச்சுவார்த்தைகள், பல உறவுகள் எல்லாம் நிறுத்தி வச்சிருந்தாங்க.
இப்போ காங்கிரஸ் கட்சி என்ன குற்றச்சாட்டு வைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அமெரிக்கா கூட நல்லுறவுல இருந்தீங்கன்னா சீனாவை எதிர்த்து பேசுறீங்க, சீனாவுக்கு எதிர்நிலைப்பாடு எடுக்கிறீங்க. இப்போ அமெரிக்கா வந்து நமக்கு வரி விதிக்குது, 500% வரைக்கும் வரி விதிப்போம் அப்படின்னு சொன்னா உடனே நீங்க சைனா கூட போறீங்களா? இது என்ன சிறுபிள்ளை விளையாட்டா? இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை என்ன ஆனது அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பவன் கேரா வந்து எழுப்பியிருக்கிறாரு. ஸோ இது காங்கிரஸ் எழுப்பின கேள்வியை தாண்டி இதற்கு பின்னாடி இந்திய மக்கள் ஒவ்வொருத்தரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. மேக் இன் இந்தியா, சைனா பொருட்களை வாங்கக்கூடாது, we have to boycott Chinese products அப்படின்னு ஒரு பெரிய அளவுக்கு கேம்பெயினை கொண்டு வந்தாங்க இந்த மோடி அரசாங்கம். இதே மோடி அரசாங்கம் தான் டிக்டாக்கு, பப்ஜி போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் பேன் பண்ணாங்க. ஏன்? இது வந்து சைனா ப்ராடக்ட், சைனால இருந்து நம்மளை உளவு பார்க்குறாங்க அப்படின்னு பேன் பண்ணாங்க. ஸோ இப்போ டிக்டாக்கை பேன் பண்ணிட்டா இந்திய பொருளாதாரம் வளர்ந்துருமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அந்த காலகட்டங்களில் இளைஞர்கள்லேருந்து பெருமளவு மக்கள் வந்து அந்த கேள்விகளை எழுப்புனாங்க. இப்போ மட்டும் ஏன் சைனாவை ஆட்சி செய்யக்கூடிய அந்த கட்சியும் பிஜேபி வந்து சேர்ந்திருக்குது? ஒருவேளை இந்த சைனா டெலிகேட்ஸை வந்து ராகுல் காந்தியோ இல்லை சோனியா காந்தியோ இல்லை காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் யாரோ சந்திச்சிருந்தா இந்த பிஜேபி காரர்கள் எப்படி பொங்கி இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வியை தான் இப்போ காங்கிரஸ் எழுப்புது. ஸோ இப்போ மிகப்பெரிய அளவுல இந்திய அரசு, அதாவது மோடி தலைமையிலான அரசு கடந்த 10 ஆண்டுகள்ல வெளியுறவு கொள்கையில மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. மேக் இன் இந்தியா திட்டமும் தோல்வி. We are not doing make in India, we are doing assemble in India அப்படின்னு ராகுல் காந்தி சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய அளவுல குற்றச்சாட்டு வச்சார். 2014க்கு முன்பு இந்தியாவினுடைய ஜிடிபியில ஒட்டுமொத்த உற்பத்தி துறையினுடைய பங்களிப்பு 15% மேல இருந்துச்சு. ஆனா மோடி அரசு பதவியேற்றதற்கு பின்பு 3% மேல அதுல குறைஞ்சிருக்கு. ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பே வந்து அந்த நாட்டினுடைய உற்பத்தி திறன் வந்து எந்த அளவுக்கு அதிகமா இருக்கோ அதை பொறுத்து தான். 2014க்கு பின்பு 12% கீழே வந்து இந்தியாவினுடைய உற்பத்தி மதிப்பு வந்து குறையுது. சைனா வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய உற்பத்தி பண்ணக்கூடிய விஷயத்துல 30% வந்து சைனா வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. இந்தியாவினுடைய கான்ட்ரிபியூஷன் வெறும் 3%. நம்மளை விட இப்போ சைனாவை விட நம்ம அதிகமான மக்கள் தொகை கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் சைனாவே பீட் பண்ணி வந்துட்டோம். ஆனால் கடந்த 10 ஆண்டுகள்ல இந்தியாவில் உற்பத்தி திறனை பெருக்குவதற்கு மோடி அரசு என்ன செய்தது? அது மட்டும் இல்லாம சிறு குறு வணிகர்களை ஜிஎஸ்டியை கொண்டு வந்து நசுக்குனீங்க, முறையில்லாத லாக்டவுனை கொண்டு வந்து நசுக்குனீங்க. அதை தாண்டி அம்பானி, அதானி போன்ற பெரும் பணக்காரர்களை மட்டுமே நீங்க வளர்த்து விட்டு சிறிய வியாபாரிகள் எல்லாத்தையும் காணாமல் போக பண்ணுனீங்க. எம்எஸ்எம்இக்குன்னு மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஒரு பாலிசியே வச்சிருந்தாங்க. இந்த அரசுகிட்ட என்ன மாதிரி பாலிசி இருக்கு அப்படிங்கிற தொடர் கேள்விகளை காங்கிரசும் ராகுல் காந்தி அவர்களும் கேட்டுக்கிட்டே வராங்க. ஆனா இதெல்லாம் வந்து மோடி வந்து செவி கொடுப்பாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. மோடியினுடைய கட்டிப்புடி வைத்தியம் தான் எங்களுடைய வெளியுறவு கொள்கை அப்படின்னு பிஜேபி வந்து மார்தட்டிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த பர்சனல் டிப்ளமசி அப்படிங்கிறது தான் பெரிய அளவுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
ஓர் ஆண்டுகளுக்கு மேலாக ட்ரம்ப் தொடர்ந்து பல்வேறு தாக்குதல்களை இந்தியா மீது நடத்திக்கிட்டு வராரு. பிரைம் மினிஸ்டரை அவமதிச்சு பேசுறாரு. டேக்ஸ் டேரிஃபை வந்து நான் பெனால்ட்டிக்குனே போடுவேன், நீ வந்து உனக்கு வந்து இருக்கிற டேரிஃபை விட அதிகமாக 25% நான் போடுறேன், அடிஷ்னலாக பெனால்ட்டி டேரிஃப் ஏன் அப்படின்னா நீ வந்து ரஷ்யா கூட உறவுல இருக்க, ரஷ்யனுடைய ஆயிலை வாங்குறேன்னு உனக்கு பெனால்ட்டி டேரிஃப் போடுறேன்னு போடுறாரு. அதே இது பாகிஸ்தானுக்கு டேரிஃபை போட்டுட்டு டேரிஃபை குறைக்கிறார். இதே மாதிரி மெக்சிகோல இருந்து கொலம்பியால இருந்து பல்வேறு நாடுகளுக்கு ட்ரம்ப் டேரிஃப் போட்டாரு. அந்த நாடுகள் திரும்ப பதிலடி கொடுத்தாங்க. அமெரிக்க பொருட்களுக்கு அதிகமான டேரிஃப் போட்டாங்க. உடனே ஒரு ட்ரேடு டீலுக்கு போய் காம்ப்ரமைஸ் ஆயிட்டு அதை ஒண்ணும் இல்லாம ஆக்குனாங்க. மோடி என்ன பண்ணினார் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள். இந்தியாவிலிருந்து அதிகப்படியாக அமெரிக்காவுக்கு வந்து ஐடி துறை, சர்வீஸ் துறையிலிருந்து தான் அதிகமான ஏற்றுமதி பண்ணப்படுது. ஐடி துறையில வேலை பார்க்கக்கூடிய மக்கள் தான் இந்தியாவிலிருந்து அதிகமான மென்பொறியாளர்கள் வந்து அமெரிக்காவுக்கு போறாங்க. இப்ப அந்த H1B விசாக்கான பணத்தையும் அதிகப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னா மோடி இதுவரைக்கும் அதை குறித்து எதையுமே பேசாம இருக்கிறாருன்னா அதற்கு பின்னணியில என்ன இருக்கு? இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை என்ன? அமெரிக்காவுக்கு இந்தியாவால அழுத்தம் கொடுக்க முடியாதா? மோடியால எதிர்த்து பேசி அரசியல் பண்ண முடியாதா? இப்போ அமெரிக்கா நம்மளை வந்து தொந்தரவு பண்ணுதுன்னு சைனாக்காரங்க கூட நீங்க உறவாடுறீங்க அப்படின்னா இது எப்படி, என்ன மாதிரியான வெளியுறவு கொள்கையை நீங்க பின்பற்றுறீங்க அப்படின்னு காங்கிரஸ் கட்சி கேள்வி கேட்குது. ஸோ இப்போ எதற்காக RSS head குவார்ட்டர்ஸ்ல போய் அங்கே இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களை பாஜக கட்சியை சந்தித்ததற்கு பின்பு சைனீஸ் டெலிகேஷன்ஸ் வந்து அங்கே ஏன் போகணும் அப்படிங்கிறதுல பெரிய மர்மம் இருக்குன்னு சொல்லப்படுது. இப்போ வந்து இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை வலுப்படுத்துறதுக்கு சைனாவினுடைய உதவியை பாஜக தேடுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்குது. எதனால ட்ரம்பையும் அமெரிக்காவையும் எதிர்த்து மோடியாலையும் பாஜக அரசாலையும் பேச முடியல அப்படிங்கிற கேள்வி இருக்கு ஒரு புறம். இன்னொரு புறம் இப்போ கடந்த 10 ஆண்டுகள்ல என்ன மாதிரியான வெளியுறவு கொள்கையை பின்பற்றி வந்தாங்க? மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்துல அதிகார பகிர்வு அப்படிங்கிறது எப்படி இருந்தது? மோடியினுடைய ஆட்சி காலத்துல அதிகார பகிர்வு எப்படி இருக்கு? முழுக்க முழுக்க மோடியினுடைய பர்சனல் ரிலேஷன்ஷிப்பை மட்டுமே வச்சு உலகத்துல இந்தியா போன்ற ஒரு மிகப்பெரிய நாடு வந்து தங்களுடைய வெளியுறவு கொள்கைகளை வச்சிருக்க முடியுமா? அதனாலதான் இப்போதைக்கு இப்போ வந்து ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. மோடிக்கும் ட்ரம்புக்கும் செட் ஆகலன்னு உடனே பாதிக்கப்படுகிறது என்னமோ இந்திய நாடு தானே தவிர பாஜக கட்சியோ மோடியோ கிடையாது. ஆனா இந்தியா அப்படிங்கிற நாட்டுக்கு இந்த பர்சனல் டிப்ளமசி வந்து செட் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஸோ இது இந்த நிலைமை இப்படியே தொடர்ந்து போகுது அப்படின்னா இந்த இந்திய நாடு ஒரு புறம் சைனா வந்து பயங்கர வலிமையாக வரும், சைனாவுடைய கட்டுப்பாட்டில் வந்து நேபாளத்திலேருந்து பங்களாதேஷ்லேருந்து ஸ்ரீலங்காவிலேருந்து இந்த குட்டி குட்டி நாடுகள் எல்லாமே சைனா பக்கம் சாயுது அப்படின்னா இந்தியாவினுடைய அந்த ஜியோ பொலிட்டிக்கல் பவர் வந்து என்னாகும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. 500% வரி விதிப்போம் அப்படின்னு மிரட்டி இருக்கிறார். ரஷ்யா கூட நீங்க தொடர்பு இருந்தீங்க, ரஷ்யன் ஆயிலை வந்து நீங்க வாங்குனீங்க அப்படின்னா இதற்கிடையில பல்வேறு விஷயங்கள்ல அமெரிக்கா கொடுத்த அழுத்தத்திற்கு இந்த மோடி அரசு வந்து இணங்கி போயிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதுனால இந்திய மக்களுக்கு லாபமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. இது அமெரிக்காக்காரனும் குற்றம் சாட்டி பேசினாங்க, இந்தியாவிலுமே பல பொருளாதார அறிஞர்கள்லாம் வந்து கவலையை தெரிவிச்சாங்க. என்னன்னா, நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து கம்மியான விலையில ஆயிலை வாங்கி இந்தியாவில் இந்தியன் ஆயில் கார்பரேஷனுக்கோ இல்லை பாரத் பெட்ரோலியத்துக்கோ அரசு பொது நிறுவனத்துக்கோ நீங்க கொடுக்கறது இல்ல, அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுத்து அவங்க இங்கே இந்தியாவுக்குள்ள வந்து அந்த கம்மியான க்ரூட் ஆயிலை வாங்கி ரிஃபைன் பண்ணி அதிகமான விலைக்கு வெளிநாட்டுக்கு தான் விற்கிறாங்களே தவிர இந்தியாவுக்குள்ள அவங்க பெரிய அளவுக்கு சேல் பண்றது இல்லை. அதனால அதானியும் அம்பானியும் தான் அதிகப்படியாக லாபம் அடைகிறார்களே தவிர மக்களுக்கு லாபம் கிடைப்பதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு. இப்ப அதானியும் அம்பானியும் லாபம் அடைகிறார்கள், அவர்கள் மூலமாக பாஜக கட்சிக்கு வந்து தேர்தல் நிதி கிடைக்குது அப்படின்னா மக்களெல்லாம் எங்க போவாங்க? இந்தியா அப்படிங்கிற நாட்டினுடைய வெளியுறவு கொள்கை என்னாகும்? உலகளாவில் இந்தியா எப்படி தங்களை வந்து பொசிஷன் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற பெரிய கேள்வி உருவாகி இருக்கிறது. தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.